யாழ்ப்பாணம் வீமன்காமம் தெல்லிப்பளையை பிறப்பிடமாகவும் Canada ஸ்காப்ரோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கமலாதேவி சித்தியானந்தன் அவர்கள் பத்தொன்பது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று Canada வில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான முத்தையா நாகம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், செல்லத்துரை நாகம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற சித்தியானந்தன் ராசன் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான வேலுப்பிள்ளை, சரசபூபதி, சுந்தரலிங்கம், சாவித்ரி தேவி, பரமேஸ்வரி, மகேஸ்வரி, மகாலிங்கம், ருக்மணி தேவி மற்றும் அமிர்தலிங்கம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், யசிந்தா, கிரிஹரன், சுயேதா, விந்தா, வினோதா ஆகியோரின் பாசமிகு அன்னையும், சிவகுமார், நந்தினி, விபுலன், ரவிச்சந்திரன், பார்த்திபன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், சஜீன், சினாஸ், ரஜீன், சாஹிதா, தூரிகா அகிலன், ஆர்த்திகா யதிஷ்டன், வாஹினி சுரேன், நிதுன் கவுண்டியா, பிரவீன், ரேஹனா, கிஷான், ரிஷாந்த், நிலக்ஷிகா, ஆகாஷ், அவினாஷ், செந்தூரன், சரவணன் ஆகியோரது பேத்தியும், சேயோன், சீயன், மாயன், மைலன், மீனு, மைலா, மயா, ராவணன் ஆகியோரது பாசமிகு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.